Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசிகளின் வகைகளையும் அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களின் மதிப்புகளையும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அரிசி இந்தியர்களின் உணவுப் பொருள் மட்டுமல்ல, உலக மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்களின் விருப்ப உணவாக அமைந்திருக்கிறது. அரிசியில் பல வகைகள், நிறங்கள் இருக்கின்றன. அவற்றுள் வெள்ளை, பழுப்பு, சிவப்பு, கருப்பு உள்ளிட்ட சில அரிசிகள் முக்கியமானவை. நிறத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு அரிசியின் சர்க்கரை சத்து அளவு குறியீடு, நார்ச்சத்து உள்ளிட்ட ஊட்டச்சத்து மதிப்புகள் வெவ்வேறானவை. அவற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் வெள்ளை அரிசி. தவிடு மற்றும் கிருமி நீக்கம் செய்யப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட தானியம். மென்மையான தன்மை கொண்டது. நீண்ட ஆயுட்காலம் உடையது. விரைவில் சமைக்கக்கூடியது. முழு தானியங்களுடன் ஒப்பிடும்போது இவற்றில் நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் குறைவாகத்தான் இருக்கும். அடுத்ததாக சிவப்பு அரிசி. இயற்கையாகவே நன்மை பயக்கும் சேர்மங்கள் நிறமிகளை கொண்டது. தவிடு அழுக்கையும் நீக்காமல் தக்க வைத்துக் கொள்ளும் முழு தானியம் இது. நார்ச்சத்தும் ஊட்டச்சத்துக்களும் மிகுந்தது. மண் வாசனை கொண்டது. அடுத்ததாக பாஸ்மதி அரிசி. இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் அதிகம் விளைவிக்கப்படும் நீண்ட தானிய நறுமண அரிசி. சமைக்கும் போது பஞ்சு போன்று மென்மையாகும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. இதில் பழுப்பு பாஸ்மதி அரிசியானது வெள்ளை பாஸ்மதியை விட அதிக நார்ச்சத்து கொண்ட முழு தானியமாகும். அடுத்ததாக கருப்பு அரிசி. அதிக அளவு ஆந்தோசைனின்கள் கொண்டது. இது சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றியாகும். வெள்ளை அரிசியை விட அதிக புரதமும் நார்ச்சத்தும் உடையது. எளிதில் மெல்லக்கூடியது. அடுத்ததாக பழுப்பு அரிசி. வெளிப்புற உமி மட்டுமே அகற்றப்பட்ட முழு தானியம்தான் இது. நார்ச்சத்து, பி வகை விட்டமின்களும் தாதுக்களும் இருக்கிறது. வெள்ளை அரிசியை விட குறைந்த சர்க்கரை சத்து அளவு குறியீடு கொண்டது. அடுத்ததாக காட்டு அரிசி. இந்த காட்டு அரிசி என அழைக்கப்பட்டாலும் உண்மையாகவே இது அரிசி அல்ல. புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் கொண்டது. இது ஒரு புல் வகையை சேர்ந்தது, அதாவது நீர்வாழ் புல் வகையை சேர்ந்தது. காய்கறிகள் அல்லது தானிய உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. இப்போது நீரிழிவு நோய்க்கு எந்த அரிசி சிறந்ததுன்னு பார்க்கலாங்க. நீரிழிவு நோயாளிகளுக்கு பழுப்பு, கருப்பு, சிவப்பு மற்றும் முழு தானிய பாஸ்மதி அரிசி வகைகள் ஏற்றவை. ஏனெனில் குறைந்த சர்க்கரை சத்து அளவு குறியீட்டையும் அதிக நார்ச்சத்தையும் கொண்டுள்ளன. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி புரியும். இந்த அரிசி அளவாக எடுத்துக்கொண்டு காய்கறிகள் போன்ற அதிக நார்ச்சத்து மிக்க உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடுவது பலனளிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.